அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், நம்மளோட குர்ஆன் ஓதுற பயணம் அழகான முறையில் போய்கிட்டு இருக்கு. இப்போ நாம கற்றுக்க போகிறது மத்த பற்றின பாடம். மத்த பத்தின பாடம். மத்து இரண்டு வகைப்படும். அது சிறிய மத்து, பெரிய மத்து. சிறிய மத்து சிறுசா இருக்கும், பெரிய மத்து பெரிய வடிவில் இருக்கும். இந்த மாதிரி ஓகேங்களா? இப்ப மத்து உடைய சட்டத்திட்டங்களை நம்ம எப்படி நீட்டி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். இது யா, யா ஜபர் யா, யாக்கு மேல மத்து இருக்கா, சின்ன மத்து, அப்ப கொஞ்ச தூரம் நீட்டி ஓதணும் யா அப்படி. இங்க பாருங்க, லாம் அலிப் ஜபர் லா, மேல பெரிய மத்து இருக்கா, லா, கொஞ்சம் தூரம் நீட்டணும். இங்க பாருங்க, சீன் அலிஃப் ஜபர் ஆ, மேல ஒரு பெரிய மத்து இருக்கா, அப்ப சா ஐன் ஜபர் ஆ, சா அ, சா அ அப்படிங்கணும். இங்க பாருங்க, அலிஃப்க்கு மேல பெரிய மத்து இருக்கா, அப்ப ஆ அப்படின்னு நீட்டணும். ஹா பேசு ஹூ, ஹூல சின்ன மத்து இருக்கா, அப்படின்னா ஆ ஹூ அப்படின்னு. இங்க பாருங்க, யா சின்ன மத்து கொஞ்சம் தூரம் நீட்டணும் யா. இதுல பாருங்க ஹா, இந்த இதை பாருங்க பெரிய மத்து, அப்ப சூ. இங்க இதை ஓதுங்க ஃபீ நீ ரா, கொஞ்ச தூரம் இழுத்து ஓதணும். அலா சவா உன் அஹ்லஹு யஸ்தஹ்யீ பிஹா அவுதைனின் யா ஆதமு லஹு இஹ்வத்துன் லியசூஉ பனி இஸ்ராஈல. அலிஃப் சீன் ஜேர் is ரா ஜபர் ரா, அலிஃப்க்கு மேல பெரிய மத்து இருக்கா, அப்ப ரா இஸ்ரா ஐன் ஏ ஜெர் ஈ இஸ்ரா ஈ லாம் ஜபர் லா இஸ்ரா ஈல ஹா அன்தும் யா இப்லீசு ஆத்தைனா ஆல ஃபீ அவுலாதிக்கும் வரிசஹு அபவாஹு நிசா அன் சா ஹாத்தின் பதாயினுஹா. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நீங்கள் குர்ஆன்ல சின்ன சின்ன ஆயத்துக்களை ஓத கற்றுக்கிட்டீங்க. அடுத்த வீடியோவில் நாம் சூரா ஃபாத்திஹாவை எப்படி ஓதணும் அப்படின்னு பயிற்சி செய்ய போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.